Chennai velachery ஏரி அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து 500க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் களத்திலிருந்து நேரலையில் இணைந்துள்ளார். அவரிடம் இது தொடர்பான தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சங்கரன், தற்போது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் யாரேனும் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்களா? கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காரணம் காட்டி வேளச்சேரி ஜெகநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 3 தலைமுறைக்கு மேலாக வசிக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் வாழ்ந்து வரக்கூடிய வீடுகளை எல்லாம் இடிப்பதற்கு நீர்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இன்று காலை முதல் தொடர்ச்சியாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. நூற்றுக்கணக்கான பெண்கள், அதே போன்று இன்று பள்ளிக்கு செல்லாமல் கூட மாணவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமானோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது வீடுகளை இடிக்கக்கூடாது,
எப்போதுமே ஒரே மாதிரிலாம் யோசிக்க கூடாதுங்க. இங்க ஒருத்தர் ஒருங்கிணைந்த விவசாயத்துல வருஷம் முழுக்க பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
உடனடியாக தமிழக முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தங்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடாது என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக இங்கே ஒரு பதற்றமான சூழல் காணப்படுகிறது. காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பு ஒரு முறை போராட்டம் நடந்தபோது இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக வந்து மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்தார். வீடுகள் இடிக்கப்படாது, உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனாலும் அதையும் மீறி இடிக்கப்பட வேண்டிய வீடுகளுக்கு அந்த எண்கள் அதிகாரிகள் குறிப்பிடுவதன் காரணமாக மக்கள் மத்தியில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே வீடுகளை இடிக்கக்கூடாது என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. நாம் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களிடமே நேரடியாக கேட்கலாம். அம்மா வணக்கம், நீங்க எத்தனை வருஷமா இங்க வசிச்சுட்டு வரீங்க?
50-60 வருஷமா இருக்கிறோம்.
என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
50-60 வருஷமா இங்க இருக்கிறோம். நாங்க வீடு எடுக்க கூடாது, நாங்க போராடுறோம்.
என்ன சொல்றாங்க அதிகாரிகள்?
தெரியல, ஏதோ வீடு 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 வீடா வந்து டோர் நம்பர் எழுதி இருக்கிறாங்க. தராங்களா இல்லையா எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வேண்டாம் அந்த இடம், நாங்க இங்க தான் இருப்போம்.
திடீர்னு இதுக்கு முன்னாடி இது மாதிரி முயற்சிகள் நடந்ததால் இப்பதான் வந்து இது மாதிரி நோட்டீஸ்லாம் விட்டுறாங்களா?
அதிகமா நடந்துருந்தா இருக்கு, அடிக்கடிக்கு நடந்துருந்தா இருக்கு. 5 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு வந்து வந்து நடந்துருந்தா இருக்கு. ஆனா நாங்க போக மாட்டோம். எங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு எங்களுக்கு எல்லாமே வேலை வாய்ப்பு எல்லாமே எங்களுக்கு இங்க தான். எங்களுக்கு
உங்களுக்கு மாற்று இடம் கொடுப்பதற்கு அரசு முன் வந்தால் ஏத்துப்பீங்களா?
எதுவுமே இல்லை.
இல்லை, கொடுத்தா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். கொடுத்தா ஏற்றுக்க மாட்டோம். ஏன் நாங்கள் இங்கேயே தான் இருந்தோம், இத்தனை வருஷமா இங்கே தான் இருக்கிறோம். இப்போ திருப்பி காலி பண்ண எப்படி நாங்கள் காலி பண்ண முடியும்? எல்லாமே பசங்கள்லாம் படிப்பெல்லாம் இங்கே தான் இருக்குது எங்களுக்கு.
அதிகாரிகள் வந்து உங்க மத்தியில் ஏதாவது பேசுனாங்களா, ஏதாவது சொன்னாங்களா?
யாரும் எதுவும் பேசல, யாரும் எதுவும் பேசல.
எதுவுமே சொல்லல. சாயந்தரம் வரந்தா சொல்லியிருக்காங்க, சாயந்தரம் வரந்தா சொல்லிக்கிறாங்க. நாங்க போக மாட்டோம், இங்க தான் இருப்போம்.
எங்களுக்கு இந்த இடம் தாங்க வேணும். எங்களுக்கு வேற மாற்று.
நீங்க சொல்லுங்க.
எல்லாரும் அதிகாரியும் தான் வந்து பார்க்குறாங்க. இத்தனை நாள் இந்த எந்த அதிகாரியும் வரல. இன்னைக்கு தான் வராங்க, வந்து பார்க்குறாங்க, பேசிட்டு உடனே பேட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் ஒன்றும் சரியான முடிவு சொல்லலை. காலை சாயங்காலம் 6 மணிக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த போராட்டத்தில் பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்று பள்ளிக்கு செல்லாமல் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்கலாம். தம்பி, உன் பேர் என்ன, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க, ஏன் நீ ஸ்கூல் போல?
என் பேர் கோகுலுங்க. நான் வந்து 11th படிக்கிறேன். ஒரு வாரமாக வந்து இந்தமாரி பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து 40 வருஷமாக இங்கே தான் இருக்கோம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம். இந்தமாரி வந்து பட்டா தரேன்னு சொல்லிட்டு தரமாட்டுறாங்க. அங்கெல்லாம் வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் அந்த ஏரி தான். இங்கே வந்து ஏரி கிடையாது. இது வந்து கரை தான் சார். இங்கே வந்து எங்கேயுமே பட்டா கொடுக்கல. அங்கே மட்டும் ஏரியில் மட்டும் பட்டா கொடுத்துட்டாங்க சார். இங்கே எங்கேயுமே பட்டா கொடுக்கல. ஆனால் தண்ணி வரி, வீட்டு வரி எல்லாமே, ஈபி வரி எல்லாமே கொடுக்குறோம் சார். ஆனால் எங்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டாங்க சார்.
இல்லை, வீடு இடிக்கிறதுன்னு சொன்ன உடனே உன்னுடைய நீ எப்படி ஃபீல் பண்ற?
இல்லை, ரொம்ப எங்கள் அம்மா வந்து ஏழை தான் சார். எங்கள் அப்பா வந்து குடிப்பார் சார். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்போ தான் சார் வீடு கட்டினோம். 16 லட்சத்தில் இப்போ தான் சார் வீடு கட்டினோம். இப்போ வந்து இடிக்கிறாங்கன்னு நாங்கள் எங்கே சார் போக முடியும்?
நீ சொல்லுமா, நீ என்ன கிளாஸ் படிக்கிற, ஸ்கூல் போலையா?
ஃபிஃப்த்து இன்னைக்கு வந்து எனக்கு எக்ஸாமு. நான் லீவ் போட்டு வந்து இங்கே வந்து பேசுகிறேன். நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி சார் போவோம்? எல்லா வாரம் இங்கே தான் கட்டுறோம். நாங்கள் ஒரு 6 வருஷமாக இங்கே தான் இருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி போக சொன்னீங்கன்னா எங்கே போவோம்? இங்கேருந்தே எனக்கு 8:10க்கு ஸ்கூலு. இங்கேருந்தே நீங்கள் போக சொல்கிறீங்க. இங்கேருந்து போனால் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அங்கே போக சொன்னீங்கன்னா எப்படி சார் பஸ்ஸு கிடைக்கும்?
இந்த போராட்டமானது ஏராளமானவர்களை கடுமையாக பாதித்திருக்கிறது. அரசு தரப்பில் உடனடியாக ஒரு வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சற்று முன்னதாக இங்கே பேசிய திமுக கவுன்சிலர் திரு ஆனந்தன் என்பவர், இந்த விவகாரம் முதல்வருடைய கவனத்திற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் கொண்டு சென்றிருக்கிறார் என்றும், எனவே இன்று மாலை போராட்டம் நடத்தக்கூடிய மக்கள் மத்தியில் அமைச்சர் சுப்பிரமணியன் பேசுவார், எனவே இந்த வீடுகள் இடிக்கப்படாது என்ற ஒரு கருத்தை மக்கள் மத்தியில் 176வது வார்டு கவுன்சிலர் திரு ஆனந்தன் தெரிவித்திருக்கிறார். அந்த வார்டு கவுன்சிலருடைய இந்த தகவல் போராட்டம் நடத்தி வரக்கூடிய மக்களுக்கு சற்று ஆறுதலை தந்திருக்கிறது. ஆனாலும் கூட அமைச்சர் நேரடியாக மாலையில் வருவாரா, இந்த வீடுகள் இடிக்கப்படாது என்ற வாக்குறுதியை அமைச்சர் அளிப்பாரா என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் நிலவுகிறது. இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான காவல்துறையினர் இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கள விவரங்களுக்கு நன்றி சங்கரன். Chennai velacheryயில் பயோமெட்ரிக் கணக்கெடுப்பை நிறுத்தக் கோரி 500க்கும் மேற்பட்ட பெண்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையின் முக்கிய ஏரியான வேளச்சேரி ஏரி மோசமான நிலையில் உள்ளதால் ஆக்கிரமிப்புகளை தடுத்து நீர்நிலைகளை மேம்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏரி நீர்பிடிப்பு பகுதிகள் கரையில் 800க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளதை அடுத்து அதிகாரிகள் வீடுகளை அகற்றும் பணியை தொடங்கியுள்ளனர். வீடுகளில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு அதற்கான பயோமெட்ரிக் கணக்கெடுக்கும் பணியை அதிகாரிகள் மேற்கொண்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வேளச்சேரி ஜெகநாதபுரம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து சாலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பயோமெட்ரிக் கணக்கெடுப்பை நிறுத்தும் வரை போராட்டம் தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
எல்ல பிச்சை எல்ல நியாயமா போராடி எங்களோட நிலம் உரிமை என்கிறத
நம்ம சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை மறைக்கணும், எடுக்கணும், அதான் சட்டம் சொல்லுது.
வள்ளுவர் கூடத்துல வள்ளுவர் தேர் எங்க நிக்குது? போராடி எங்களோட நிலம் உரிமை என்கிறத
நம்ம சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை மறைக்கணும்.
Chennai velachery யில் ஆக்கிரமிப்பு என்று கூறி மக்கள் குடியிருப்புகளை கையகப்படுத்தும் முடிவை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். குடியிருப்புகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து வீதியில் இறங்கி போராடிய பூர்வக்குடி மக்களின் மீது காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை ஏவுவது சிறிதும் மனிதநேயமற்ற கொடுஞ்செயலாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் வசிப்பிடங்களை விட்டு பூர்வக்குடி மக்களை திட்டமிட்டு அப்புறப்படுத்தும் இதுபோன்ற செயல்கள் இனியும் தொடரக்கூடாது என்றும் சீமான் வலியுறுத்தியுள்ளார்.